துலா ராசி அப்படின்னாலே அவங்களுக்கு இயல்பாகவே இந்த suriyan அங்கே இருக்கும்போது தலைக்காயங்கள் ஏற்படுறது அப்படின்னு ஒன்று இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது இந்த வண்டியில் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் அந்த ஹெல்மெட்டு இதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு போகிறது நல்லது தான். இந்த துலாத்தில் வந்து bhudhan இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாழ்க்கை துணையானவங்க நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களாக, சிரித்த முகம், எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகின்ற தன்மை இருக்கிறவங்களா, நல்ல ரசனை, காதல் உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த ஏழுல sani இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் செய்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அதிகமான உழைப்பு, அந்த உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. இப்ப thulam rasi வந்து நல்லா வலுவா இருக்கு, ஆட்சி உச்சமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன ராசி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thulam rasi. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக அமைந்த துலா ராசியில நவகிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதான் பார்க்க போறேங்க. அதுல முதல்ல துலா ராசியில suriyan இருந்தா, இப்போ துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா suriyan வந்து நீசமாகின்ற ஒரு வீடு. இப்போ இந்த துலா ராசியில வந்து suriyan இருக்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு எல்லாமே இருக்குங்க. ஆனால் இந்த திறமைகள் எல்லாம் வெளியில வருவதில் இவங்களுக்கு தாமதமும் தடைகளும் இருக்கும். இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் இருக்கும். அந்த கூட்டத்தில் பேசணும் அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கிறது, கொஞ்சம் அந்த ஒரு தன்னம்பிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது இங்கே தான். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி அப்படின்னாலே அவங்களுக்கு இயல்பாகவே இந்த suriyan அங்கே இருக்கும்போது தலைக்காயங்கள் ஏற்படுறது அப்படின்னு ஒன்று இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது இந்த வண்டியில் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் அந்த ஹெல்மெட்டு இதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு போகிறது நல்லது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அமைகின்ற வாழ்க்கை துணை, ஏன்னா thulam அப்படிங்கிறது திருமணத்தையும் திருமண வாழ்க்கையும் சொல்லக்கூடிய ஒரு வீடு. அதனால இந்த துலாத்துல suriyan இருக்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க நல்ல நிர்வாகத்தையும் ஆளுமை திறனும் தலைமை பண்பையும் கொண்டவங்களா இருக்கிறதோடு இல்லாம இவங்களுக்கு மரியாதைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னுடைய வேலைகள்ல மற்றவங்களுடைய குறுக்கீடுகள் தலையீடுகள் இருக்கக்கூடியத விரும்பாத ஒரு வாழ்க்கை துணையாக அவங்க இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துல வந்து chandhiran இருக்கு. பொதுவா துலாத்துல chandhiran இருந்தது அப்படின்னா வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். இவங்களுக்கு கோபம், பிடிவாதம் இதெல்லாம் இருந்தா கூட சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தோ அனுசரிச்சோ இல்லை காலந்தாழ்த்தி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகின்ற ஒரு மனப்பான்மை அப்படிங்கிறது இந்த chandhiran இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா இருக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்க ரொம்ப அழகான சாந்தமான குணம் உள்ளவங்களாகவும் ரொம்ப லட்சணமாக இருக்கக்கூடியவங்களாகவும் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை ரொம்ப ரசித்து அனுபவித்து வாழணும். கொஞ்சம் ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் மேலே ஒரு பிடிப்பம், இந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் விரும்பாத ஒரு வாழ்க்கை துணையாக அவங்க இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா sevvai. இந்த துலாத்துல வந்து sevvai இருந்தது அப்படின்னா வருகின்ற வாழ்க்கை துணையானவங்க கொஞ்சம் ரொம்ப போல்டாக இருக்கிறவங்களாகவும் அதே சமயத்தில் நல்ல ஆளுமை திறனும் எதிலும் முதன்மையை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் கட்டுமஸ்தான ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த திருமணம் அமையறதுல சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது, லைஃப் பார்ட்னர் ஏதாவது ஒரு சொல்லும் போது ஒன்று இவங்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சொல்கிற அளவுக்கு பொறுமையாக நிதானமாக கேட்கறது, இந்த பழக்கத்தை வளர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி bhudhan. இந்த துலாத்துல வந்து bhudhan இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அதே மாதிரி தான். வருகின்ற வாழ்க்கை துணையானவங்க நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்டவங்களாக, சிரித்த முகம், எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகின்ற தன்மை இருக்கிறவங்களா, நல்ல ரசனை, காதல் உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல இந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாத்துல bhudhan இருக்கிறவங்க லைஃப் பார்ட்னருக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எட்டு மணிக்கு வந்து நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்டு மணிக்கு வர முடியல அப்படின்னா அது முன்னமே அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லிடணும். இவங்க வந்து விட்டுட்டு இல்லை நம்ம போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்துருங்கிறனால அதை கொஞ்சம் இவங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா guru, இந்த துலாத்துல guru இருக்கு அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வருகின்ற வாழ்க்கை துணையானவங்க ரொம்ப பக்குவப்பட்டவங்களாக, எதுவாக இருந்தாலும் பகுத்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய திறன் கொண்டவங்களாக, அதே போல பணிவு மரியாதை உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த guru இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, ஜாதகரே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நிதானிச்சு தான் பண்ணுவாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண மாட்டாங்க. இதை விட்டு கொடுத்து போகிறத, அனுசரித்து போகின்ற குணங்கள் இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கும். அதே போல் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, எதிர்பால் இனத்தவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருத்தல் ரொம்பவே நல்ல ஒரு விஷயம்தான். இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா sukkiran. இந்த துலாத்துல sukkiran இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து வருகின்ற வாழ்க்கை துணை ரொம்ப லட்சணமானவங்களா, ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. நல்ல ரசனையும், எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை நேர்த்தியாக திறன்பட செய்கின்ற தன்மையும் அந்த வாழ்க்கை துணைக்கும் இருக்கும். ஜாதகருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் மேலே ஒரு பிடிப்பு, வெளிப்பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக போகிறது, உடைகளில் நேர்த்தி இருக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் இவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறதும் இதில் நடந்துரும் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழில் வந்து அதாவது துலாத்தில் வந்து சனி இருக்குது. இப்போ துலாத்தில் வந்து சனி இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து தாமதமாகிறதுங்க. தாமதப்பட்டு தான் அதுக்கப்புறம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி வருகின்ற வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்புகளை விட ஏதாவது ஒரு விஷயத்துல முரண்பட்டவங்களாக இருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு உயரமாக இருக்கலாம், நிறமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், குடும்பத்தினுடைய சூழலாக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு வரனாக இருப்பாங்க. இல்லை வயது வந்து ஒரு மூத்தவங்களாக இருக்கிறது, இல்லை தோற்றத்தில் ஒரு முதிர்வுத்தன்மையாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரனாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில். இந்த ஏழில் சனி இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் செய்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அதிகமான உழைப்பு, அந்த உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. அடுத்ததாக வந்து இந்த துலாத்துல rahu இருக்குது. துலாத்துல rahu இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு விருப்ப திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தி தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் திருமணம் நடக்கின்ற ஒரு நிலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை கொடுக்குற ஒரு தன்மை. திருமணத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியை, திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த துலாத்தில் இருக்கிற ராகுக்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆரோக்கிய நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன்ஸுங்க, கிருமி தொற்று அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் கொஞ்சம் வரும். அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து இந்த துலாத்தில் kethu இருக்கிறது திருமண தாமதத்தையும் தடைகளையும், இது வந்து பார்த்திங்கன்னா விருப்ப திருமணத்தை வேறு சமூகம் சார்ந்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் திருமணத்திற்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் தடையாயிட்டே இருக்கிறது இருக்குது. அதே போல் வந்து மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மன வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன சலிப்பு, ஒரு சின்ன ஒரு விரக்தி, இல்லை இவங்க எதிர்பார்த்தது அங்கே வந்து இல்லாமல் இருக்கிறதுனால சில ஏமாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நிறை குறைகளோடு தன்னுடைய வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்தால் இவங்களுடைய மன வாழ்க்கையானது திருப்தியான, நிறைவான, ஒரு சந்தோஷகரமான வாழ்க்கையாக இருக்கும். ஆக துலாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை, திருமணம் இது சார்ந்த விஷயங்கள்ல நம்ம எப்படி லக்னத்துக்கு ஏழாம் பாவம் அப்படிங்கிறத பார்ப்போம், ஏழாம் பாவாதிபதியை பார்ப்போம். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை பார்ப்போம், ஆண் ஜாதகத்துல sukkiran ஐ பார்ப்போம் இல்லையா? இது பார்க்குற மாதிரி இந்த thulam ராசியும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ thulam rasi வந்து நல்லா வலுவா இருக்கு, ஆட்சி உச்சமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நல்லபடியா நடக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தாமதம் தடைகளை தாண்டி திருமணம் நடக்கும். இதையும் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து வேறொரு ராசிக்குண்டான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.